அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். சமூக அறிவியல் பகுதியிலிருந்து மிக முக்கியமான ஆயிரம் வினாக்கள் நாம் நடத்தி தரப்போகிறோம். இந்த வீடியோவில் சமூக அறிவியல் பகுதியில் உள்ள மிக முக்கியமான ஐம்பது வினாக்களை பார்க்கலாம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான குறிப்புகளை பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? கற்காலம். கற்காலம் மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தப்படுகிறது. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்ட்டு மூன்று வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. பழங்கற்கால கருவிகள் எங்கு கண்டறியப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பல்லாவரம். சரிங்களா? எந்த ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராபர்ட் ப்ரூஸ்ட். ராபர்ட் ப்ரூஸ்ட் அவர்களால் கண்டறியப்பட்டது. எங்கே? பல்லாவரம். சரிங்களா? இடைப்பழங்கற்கால பொருட்கள் எங்கு கண்டறியப்பட்டது அப்படின்னு கேட்கும்பொழுது தேரிக்காடுகள் என்ற பகுதியில் கண்டறியப்பட்டது. சரிங்களா? புதிய கற்கால பகுதி பொருட்கள், புதிய கற்கால பொருட்கள் எங்கே கண்டறியப்பட்டது? பையம்பள்ளி. பையம்பள்ளி எங்கே இருக்குது? வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? புதிய கற்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா வேளாண்மை செய்தல், பானை செய்தல், விலங்குகளை பழக்கப்படுத்துதல் போன்றவை புதிய கற்கால காலத்திற்கு உரிய ஒன்று. கேட்கலாம், வேளாண்மை, பானை செய்தல், விலங்குகளை பழக்கப்படுத்துதல் போன்றவை எந்த காலத்தை குறியீடாக காட்டுகிறது, குறியீடாக கொண்டது அப்படின்னு கேட்கும்பொழுது புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உலகின் பண்டைய நாகரிகங்கள், உலகில் பண்டைய நாகரிகங்கள் நான்காக வகைப்படுத்தப்படுகிறது. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மெசபடோமியா நாகரிகம், டைரிஸ், அதாவது டைரிஸ் நதிக்கரையில் உருவாக்கப்பட்டது மெசபடோமியா நாகரிகம். சரிங்களா? கேட்கலாம், மெசபடோமியா நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா டைரிஸ். சரிங்களா? எந்த ஆண்டு? கிமு மூணாயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் சிந்து நதிக்கரையில் உருவானது. எந்த ஆண்டு? கிமு மூணாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. சரிங்களா? எகிப்து நைல் நதிக்கரையில் உருவானது கிமு மூணாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை. சரிங்களா? சீன நாகரிகம் மஞ்சள் ஆறு, மஞ்சள் நதிக்கரையில் உருவானது கிமு ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரை. மிக முக்கியமான பகுதிப்பா, கேட்கலாம். சரிங்களா? மெசபடோமியா நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது அப்படின்னு கேட்கலாம், டைக்ரீஸ். ஓகேவா? அதே போல் சிந்து சமவெளி நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது? சிந்து. அதாவது எகிப்திய நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது அப்படின்னு கேட்கலாம், நைல் நதி. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் அரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் முதன் முதலில் அடையாளம் காணப்பட்ட பகுதி எங்கன்னு பார்க்கும்பொழுது அரப்பா நாகரிகம். சரிங்களா? ஆகையால் அரப்பா நாகரிகம் அப்படின்னாலும் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் எவ்வளவு பரப்பளவு கொண்டது அப்படின்னு கேட்கலாம். பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது, மிக முக்கியமானது. சரிங்களா? சிந்து சமவெளி பகுதியில் எத்தனை பெரிய நகரங்கள் உள்ளது அப்படின்னு கேட்கலாம். ஆறு பெரிய நகரங்கள் உள்ளது. சிந்து சமவெளி பகுதியில் ஆறு பெரிய நகரங்கள் உள்ளன. முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. ஓகேவா? அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அதில் முந்நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. திட்டமிடப்பட்ட நகரங்கள், அதாவது குளம், பஞ்சாயத்து கட்டிடம், தானியங்கள் சேமித்து வைப்பதற்கான கூடம், இந்த மாதிரி திட்டமிடப்பட்ட கட்டிடங்கள் இருந்ததால் இது திட்டமிடப்பட்ட நகரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. அதாவது புதிய கற்காலம்பா, வெண்கல காலம்னு சொல்லுவாங்க, வெண்கல காலத்தை சார்ந்தது. சிந்து சமவெளி நாகரிகம் கிமு மூணாயிரத்தி முந்நூறில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் சரிவடைய ஆரம்பிச்சது. கேட்கலாம், சிந்து சமவெளி நாகரிகம் எப்பொழுது முடிவுக்கு வந்தது அல்லது எப்பொழுது கலைந்து சென்றது அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரிங்களா? சார்லஸ் மேசன் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர். சரிங்களா? இந்த வினா கேட்கலாம்ப்பா. சிந்து சமவெளி நாகரிக இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர் யாருப்பா? Charles Masson. ஓகேவா? அடுத்து அரப்பா மொகஞ்சதாரோக்கான ஒற்றுமையை கூறியவர் யாரு? John Marshall. ரெண்டு வினாவுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. சரிங்களா? அதாவது அரப்பா நாகரிக இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர் யாரு? Charles Masson. ஓகேவா? அரப்பா மொகஞ்சதாரோக்கு இடையான ஒற்றுமையை முதன் முதலில் கூறியவர் யாரு? John Marshall. சரிங்களா? இப்போது சிந்து சமவெளி நாகரிகத்தில் அகழ்வாய்வு எப்போது தொடங்குச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதன் முதலில் அகழ்வாய்வு தொடங்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அரப்பா வந்து தாயாராம் சாகினி என்பவரால் கண்டறியப்பட்டது. கேட்கலாம், மிக முக்கியமானது. அரப்பா நாகரிகம் அல்லது சிந்து சமவெளி நாகரிகம் கண்டறியப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் முதன் முதலில் அகழாய்வு தொடங்கப்பட்டது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மொகஞ்சதாரோ எந்த வருடம் கண்டறியப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. யாரால் கண்டறியப்பட்டது? ஆர் டி பானர்ஜி அவர்களால் கண்டறியப்பட்டது. சரிங்களா? அலெக்சாண்டர் கன்னிங்கம், அதாவது இந்திய தொல்லியல் துறையின் இயக்குனர்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்பட்டது. இந்திய தொல்லியல் தொல்லியல் துறை எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இந்திய தொல்லியல் துறையின் இயக்குனர் யார்? அலெக்சாண்டர் கன்னிங்கம். மெஹர்கர், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி அப்படின்னு காணப்படும் பகுதி என்னப்பா? மெஹர்கர். இதுவும் கேட்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி என அழைக்கப்படும் பகுதி என்ன? மெஹர்கர். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் நான்கு எல்லைகளை கொண்டிருந்தது. சரிங்களா? வடக்கு எல்லை ஷார்டுகை. கேட்கலாம், சிந்து சமவெளி நாகரிகத்தின் வடக்கு எல்லை எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பொறுத்துகை கூட கேட்கலாம். நான்கு திசையை கொடுத்து அந்த நான்கு எல்லையை மாற்றி போட்டு கேட்டு பொறுத்துகளை கூட கேட்கலாம். வடக்கு எல்லை ஷார்டுகை, கிழக்கு எல்லை ஆலம்கீர்பூர், தெற்கு எல்லை டைமதாபாத், மேற்கு எல்லை சர்ச்சித்கான். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த மிக முக்கியமான நகரங்கள் பாரு. ராஜஸ்தான், ராஜஸ்தானில் பானவாலி, காளிபங்கன் என்ற இரண்டு முக்கிய நகரங்கள் இருந்திருக்கு. ஹரியானா ராகிகர்கி. சரிங்களா? குஜராத் சூர்கோடா, லோத்தல், தோலவீரா. பஞ்சாப் பாகிஸ்தானில் அரப்பா. அரப்பா எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், பாகிஸ்தான். சிந்து பாகிஸ்தான் வந்து மொகஞ்சதாரோ. சிந்து பாகிஸ்தானில் மொகஞ்சதாரோ. சரிங்களா? மொகஞ்சதாரோ இறந்தவர் மேடு அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது மொகஞ்சதாரோவை இறந்தவர்களின் மேடு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சிந்து அப்போ எப்படி சார் அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் புதையுண்ட நகரம். சரிங்களா? புதையுண்ட நகரம் அப்படின்னா அரப்பாவையும், இறந்தோர் மேடு அப்படின்னா மொகஞ்சதாரோவையும் குறிக்கிறது. சரிங்களா? இந்த குளியல் குளம், தாரோனா தலைவன் சிலை, கூட்ட அரங்கு, பூசாரி அரசன் சிலை, நடனமங்கை சிலை, வெண்கலத்தால் ஆள வெண்கலத்தால் செய்யப்பட்ட நடனமங்கை சிலை, இவையெல்லாம் எங்கு கண்டறியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் தான் கண்டறியப்பட்டது. சரிங்களா? அரப்பா அப்படின்னா புதையுண்டிய நகரம் அப்படின்னு சொல்லியாச்சு. தானிய களஞ்சியம். சரிங்களா?
அங்கே ஆடைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி மற்றும் பட்டாலான ஆண் ஆடைகள் வந்து பயன்படுத்தினர். ஜெபு அப்படின்னா அரப்பா மக்கள் பயன்ப அரப்பா மக்கள் வந்து மாடுகளை ஜெபு என அழைத்தனர். கர்னிலியன் அப்படின்னா அது வந்து சிவப்பு மணிகள். சரியா? செர்ட் அப்படின்னா ஆயுதங்கள் செய்ய பயன்படும் கற் சிவப்பு வண்ணம் கருப்பு ஓவியம். அதாவது பானைகளில் சிவப்பு பானையில் கருப்பு வண்ண ஓவியமும் கருப்பாக செய்யப்பட்ட பானையில் சிவப்பு வண்ண ஓவியமும் வரைந்தாங்க. சரியா? மெலுக்கா மெலுக்கா அப்படின்னா சிந்து என்பது பொருள்பா. சரிங்களா? கியூரிபா மொழியில் ஹரப்பா அப்படின்றதுக்கு மெலுக்கா என்பது பொருள். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட தந்தத்தால் ஆன ஒரு அளவுகோல் இருக்குது. சரிங்களா? அது ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் அளவுக்கு துல்லியமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செம்பு காலம். சரிங்களா? ஹரப்பா நாகரிகம் வந்து செம்பு காலத்தை சார்ந்தது. உலகின் முதன் முதலில் திட்டமிடப்பட்ட நகரம் அப்படின்னா என்னதுப்பா? ஹரப்பா. மிக முக்கியமானது. உலகின் முதன் முதலில் திட்டமிடப்பட்ட நகரம் என்ன? ஹரப்பா. சரிங்களா? ஆக வேத காலம் பார்க்கலாம். வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆறுநூறு வரை காலகட்டத்தை சார்ந்தது. வேத காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆரியர்களின் வருகையால் உருவாக்கப்பட்ட காலம் தான் வேத காலம். சரிங்களா? இது இரும்பு கால பகுதியை சார்ந்தது. இரும்பு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நாம் ஹரப்பாவை வந்து புதிய கற்காலம், வெங்கல காலம் அப்படின்னு சொல்கிறோமோ வேத காலம் அதுபோல் இரும்பு காலத்தை சார்ந்தது. கிராம நாகரிகம், வேத காலம் வந்து கிராம நாகரிகம் கேட்கலாம். சரிங்களா? அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை எந்த காலத்தில் காணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேத காலம். சரிங்களா? வேதகால இலக்கியம் பாருங்கள். சுருதி, நான்கு வேதம். சரிங்களா? ஆரண்யம், பிரம்மம், உபநிடதம். சரிங்களா? ஸ்மிருதி அப்படின்னும்பொழுது புராணம், இதிகாசம், சூத்திரங்கள். சரிங்களா? முன்வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் வரை. ரிக்வேத காலம். பாலி வரி அப்படின்னா ஆறில் ஒரு பங்கு. சரிங்களா? அதாவது விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா ஆறில் ஒரு பங்கு வந்து வரி செலுத்தணும் மன்னருக்கு. அந்த வரியோட பெயர் பாலி வரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வர்ண அமைப்பு உருவாக்கம், குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல் அக்காலத்தில் இல்லை. கேட்கலாம். வேத காலத்தில் குழந்தை திருமணம் இருந்ததா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வேத காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் இருந்தது அப்படின்னு கூற்றுல கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. பெண்கள் வந்து சுதந்திரமாக இருந்தாங்க. சரிங்களா? சபா சமிதி போன்ற அமைப்புகள் இருந்தது. சபா சமிதி அப்படின்னா அந்த கற்றோர்கள் வந்து உலாவுவாங்க இல்லையா, அதுபோல் சபை. இது வேத காலம். அடுத்து வந்து பின் வேத காலம். பின் வேத காலம் அப்படின்னு சொல்லும்பொழுது கிமு ஆயிரம் முதல் ஆறுநூறு வரை. சரிங்களா? யஜூர், சாமா, அதர்வனா போன்ற அமைப்புகள் வந்து தலையெடுத்த காலகட்டம். பெண் கல்வி மறுப்பு. இந்த காலத்தில் வந்து பெண் கல்வி வந்து மறுக்கப்படுகிறது. அதாவது முன்வேத காலத்தில் வந்து பெண்கள் வந்து சுதந்திரமாக இருக்கிறாங்க. சரிங்களா? பின்வேத காலத்தில் பெண்களுக்கு வந்து கல்வி மறுக்கப்படுகிறது. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப், மிக முக்கியமானது. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் எப்பகுதி அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? பஞ்சாப். சரிங்களா? அந்த பஞ்சாப் வந்து சப்த சிந்து என அழைக்கப்படுகிறது. சப்த சிந்து அப்படின்னா ஏழு ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஏழு ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி எது அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சப்த சிந்து என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் வாழ்ந்த இடம் என்ன அப்படின்னு கேட்கலாம். பஞ்சாப். சரிங்களா? அதாவது குருகுல கல்வி முறை. அப்போல்லாம் வந்து குருகுல கல்வி தானே இருந்துச்சு வேத காலத்தில், அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்யும்பொழுது நமக்கு என்ன வகை பொருட்கள் அதிகமாக கிடைச்சது? முதுமக்கள் தாழிகள். கீழடியில் தமிழ் பிராமி எழுத்துக்களுடன் பொறிக்கப்பட்ட மண்பாண்டம். பொருந்தல் நெல் விளைவித்தற்கான சான்று. பையம்பள்ளி இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று. கொடுமணல் மணிகள் மிக முக்கியமானது பாயுது. சரிங்களா? அந்த அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட பொருட்கள்லாம் வந்து மிக முக்கியமானது. ஆதிச்சநல்லூர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது என்னது? முதுமக்கள் தாழிகள். கீழடி அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ் பிராமி எழுத்துடன் மண்பாண்டம். சரிங்களா? பொருந்தல் நெல் விளைவித்ததற்கான சான்று. பையம்பள்ளி இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று. கொடுமணல் மணிகள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சங்ககாலம். சங்ககாலம்னு சொல்லும் பொழுது கிமு முந்நூறு முதல் கிபு முந்நூறு வரை. அதாவது சங்ககாலம் அப்படின்னாலே மூணாம் நூற்றாண்டுப்பா. சரிங்களா? கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. காலம் அப்படின்னா இரும்பு காலம். சங்ககாலம் எக்கால பகுதியை சார்ந்தது அப்படின்னு கேட்கலாம். இரும்பு காலம். பண்பாடு வந்து பெருங்கற்கால பண்பாடு. சங்க காலத்தில் வந்து புகழ்பெற்ற மன்னர்கள் யார்? சேர, சோழ, பாண்டியர்கள். சரிங்களா? சங்க காலத்தில் புகழ்பெற்ற மன்னர்கள் யார்? சேர, சோழ, பாண்டியர்கள். சரி, சேரர்களை பற்றி பார்க்கும்பொழுது சேரர்கள் ஆண்ட பகுதி வந்து கொங்கு மண்டலம் என அழைக்கப்படுகிறது. சேரர்கள் ஆண்ட பகுதி என்னென்னு அழைக்கப்படுறாங்க? கொங்கு மண்டலம் அப்படின்ட்டு. சேரர்களுடைய சின்னம் என்னது? வில்லு அம்பு. சேரர்களுடைய சின்னம் என்ன? வில்லு அம்பு. சரிங்களா? அவருடைய மாலை அப்படின்னா பனம்பூவால் செய்யப்பட்ட மாலை. சேரர்களுடைய மாலை என்ன? பனம்பூவால் செய்யப்பட்ட மாலை. அவர்களுடைய தலைநகரம் என்ன? வஞ்சி. வஞ்சியை வந்து கரூர்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய தலைநகரம் என்ன? கரூர். கேட்கலாம், சேரர்களின் தலைநகரம் என்ன அப்படின்னு கேட்கலாம். கரூர். அவர்களுடைய துறைமுகம் என்ன? முசிறி தொண்டி. அவர்களுடைய துறைமுகம் என்ன? முசிறி தொண்டி. சேரர்களை புகழ்ந்து பாடும் நூல் பதிற்று பத்து. மிக முக்கியமானதுங்க. கேட்கலாம், சேரர்களை பற்றி புகழ்ந்து பாடும் நூல் என்ன? சேரர்களை பற்றி புகழ்ந்து பாடும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். பதிற்று பத்து. சரிங்களா? சேரர் கொங்கு மண்டலத்தில் தான் கொடுமணல் அமைந்திருக்கு. சரிங்களா? சேரர்களில் சிறந்த அரசர் யார் யாரு? சேரல் இரும்பொறை, சேரன் செங்குட்டுவன். சேரல் இரும்பொறை, சேரன் செங்குட்டுவன். சரிங்களா? இந்த சேரன் செங்குட்டுவன் இருக்கார் இல்லைங்களா, இவர் தான் பத்தினி வழிபாட்டு முறையை கொண்டு வந்தார். பத்தினி வழிபாட்டு முறையை கொண்டு வந்தவர். சரிங்களா? சேர மன்னர்கள் எவ்வாறு அழைக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவன், வானவன், வானவன், இரும்பொறை அப்படின்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? அடுத்து சோழர்கள் பற்றி பார்க்கும்பொழுது காவேரி மண்டலம், அதாவது காவேரி கழிமுக பகுதி அப்படி வந்து சோழர்கள் ஆண்ட பகுதி. சரிங்களா? இப்போ சேரர்கள் ஆண்ட பகுதி வந்து கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லும் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் சோழர்கள் ஆண்ட பகுதி வந்து காவேரி சுற்றியுள்ள பகுதி. சரிங்களா? சேரர்களுடைய சின்னம் என்ன? புலி. சோழர்களுடைய சின்னம் என்ன? புலி. சேரர்களுக்கு எப்படி வில்லம்பு இருக்கோ அது போல் சோழர்களுக்கானது புலி. இவர்களுக்கான மாலை என்ன? அத்திப்பூ மாலை. இவர்களுடைய தலைநகரம் என்ன? உறையூர் புகார். சரிங்களா? இவர்களுடைய துறைமுகம் புகார்.
அதே போல் சோழர்களை புகழ்ந்து பாடும் நூல் அப்படின்னா பட்டினப்பாலை. சேரர்களை புகழ்ந்து பாடும் நூல் வந்து பதிற்று பத்து. சோழர்களை புகழ்ந்து பாடும் நூல் பட்டினப்பாலை. சரிங்களா? சோழர்களில் சிறந்த மன்னர்கள் யாரு? கரிகால் வளவன், பெருநற்கிள்ளி. கரிகால் வளவன், பெருநற்கிள்ளி சோழர்களில் சிறந்த அரசர். சோழ மன்னர்கள் எவ்வகை பெயர்களால் அடைமொழி பெயர்கள், அதாவது சோழர்களை குறிக்கும் அடைமொழி பெயர்கள் என்ன? சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். சரிங்களா? இது வந்து வானவன், இது வளவன், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, பார்த்துக்கோ. அடுத்து பாண்டியர்கள் வந்து தென் தமிழகம். பாண்டியர்கள் ஆண்ட பகுதி என்ன? தென் தமிழகம். இவர்களுடைய சின்னம் வந்து இரண்டு மீன்கள். பாண்டியர்களின் சின்னம் இரண்டு மீன்கள். இவர்களுடைய மாலை வேப்பம்பூ மாலை. இவர்களுடைய தலைநகரம் வந்து மதுரை. இவர்களுடைய துறைமுகம் வந்து கொற்கை. பாண்டியர்களில் தலை சிறந்த அரசர் யார்? நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழுதி. சரிங்களா? பாண்டியர்கள் டேஷ் என்ற அடைமொழி பெயர்களால் குறிக்கப்படுகின்றனர் அப்படின்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர். மிக முக்கியமானதுங்க. அதாவது சோழர்கள் டேஷ் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னி, செம்பியன், வழுதி அப்படின்னு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து மாற்றி கொடுக்கலாம். தெளிவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? வேளிர் அப்படின்னா குறுநில மன்னர்கள். சரிங்களா? வேளிர் அப்படின்னா யாருன்னா குறுநில மன்னர்கள். ஏழு வகையான குறுநில மன்னர்கள் இருக்காங்க. யார்? பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி அப்படின்ட்டு ஏழு குறுநில மன்னர்கள் இருக்காங்க. சரிங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்து ம நிலப்பகுதி இருக்கு இல்லையா? வீரக்கல் அப்படின்னா நடுக்கல். சரியா? சங்க காலத்தில் வீரமன வீரமரணம் அடைந்தவர்களுக்கு நடுகல் நடுவது மிகவும் வழக்கம். முசிறி வந்து இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் முதல் பேரங்காடி என்னது? முசிறி அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? பிளினி. பிளினி அவர்கள். கேட்கலாம், இந்தியாவின் முதல் பேரங்காடி முசிறி என கூறிய வரலாற்றறிஞர் பிளினி. இந்தியாவின் முதல் பேரங்காடி எது அப்படின்னு கேட்கலாம், முசிறி. சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க. வினாக்களுக்குள்ளே போகலாங்களா? முதல் வினா பாருங்க. தொடக்க கால மனிதர்களை அவர்களின் வாழ்விடத்தோடு ஒப்பி சரியாக பொறுத்துக அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் யாரு? கிழக்கு ஆப்பிரிக்கா. ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா. நியாண்டர்தல்ஸ் யுரேசியா. சரிங்களா? நியா அப்போ நமக்கான விடை என்னது? நாலு மூணு ஒன்று ரெண்டு சரியானது. சரிங்களா? இதில் சரியான இணை காண்க. ஹோமோசெப்பியன்ஸ் முகத்தின் முன்பாக நீச்சு குறைந்து காணப்படும். ஹோமோசெப்பியன்ஸ் முகத்தின் முன்பாக நீச்சு குறைந்து காணப்படும். இதுதான் வந்து சரியான இணை. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. சிந்துவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? புதிய கற்காலம். சிந்துவெளி நாகரிகம் எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லும்பொழுது புதிய கற்காலம். பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எங்கு ராபர்ட் ப்ரூஸ்ட் என்பவரால் கண்டறியப்பட்டது? பல்லாவரம்.
பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எங்கு ராபர்ட் புரூஸ்ட் என்பவரால் கண்டறியப்பட்டது? பல்லாவரம். சரிங்களா? கூற்றுகளை ஆராயவும். வேளாண்மை, விலங்குகளை பழக்கப்படுத்துதல் ஆகியவற்றின் தொடக்கமாக அமைந்தது பழங்கற்காலம். பழங்கற்கால மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தனர். இரண்டும் சரி. சரிங்களா? வேளாண்மை, விலங்குகளை பழக்கப்படுத்துதல் ஆகியவற்றின் தொடக்கமாக அமைந்தது பழங்கற்காலம் ஆகும். கூற்று இரண்டு, பழங்கற்கால மனிதர்கள் குகையில் வாழ்ந்தனர். கூற்று இரண்டும் சரி. சரிங்களா? ஏழாவது வினா பாருங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அந்த சிவப்பு நிற மணிக்கற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கர்லினியன். கர்நிலியன். சரிங்களா? ஓகே. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரை பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் கூற்று ஒன்று மட்டும் சரி. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை பற்றி அறியவில்லை. அவர்களுக்கு இரும்பு மற்றும் குதிரையை பற்றி தெரியாது. சரிங்களா? சிந்து நாகரிகத்திற்கு முந்தைய பண்பாடு என்பது எந்த பண்பாடு ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. பழைய கற்கால பண்பாடு. இதற்கான சான்று கிடைத்துள்ள இடம் பையம்பள்ளி. சரிங்களா? அதாவது பழைய கற்கால கருவி தான் பல்லாவரம். சரிங்களா? புதிய கற்கால கருவி பையம்பள்ளி. சரிங்களா? வரலாற்றின் பழமையான காலம் டேஷ் ஆகும்னா பழங்கற்காலம். வரலாற்றின் பழமையான காலம் அப்படின்னா பழங்கற்காலம் தான். சரிங்களா? அடுத்து வினா பாருங்க. கூற்றுகளை ஆராயவும். கூற்று ஒன்று, இந்தியாவில் முதல் கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் சிந்து நாகரிகம் ஆகும். ஓகே. கூற்று ரெண்டு, சிந்து நாகரிகத்தில் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் ஹரப்பா ஆகும். சரிங்களா? கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, இரண்டும் சரிதான். சரிங்களா? இந்தியாவின் முதல் கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் என்னது? சிந்து நகரி தான். சிந்து நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் என்ன? ஹரப்பா நகரம். ஆகையால் தான் சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சரிங்களா? ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் இருபத்தி ஆறு. ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் என்ன? இருபத்தி ஆறு. சரிங்களா? ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கிடைத்த கைவினைப் பொருட்களை நகரத்துடன் பொருத்துக. சங்கு, சங்கு என்னது? நாகேஸ்வர். வைடூரியம் ஷார்டுகை. கர்னீலியன் லோத்தல். செம்பு ராஜஸ்தான். செம்பு ராஜஸ்தான். அப்போ சரியான விடை என்னன்னு பாருங்க. ஒன்று மூணு ரெண்டு நாலு, அதாவது பி ஆப்ஷன் சரி. சரிங்களா? சங்கு எங்கே, சங்கு எந்த நகரப்பகுதியில் கண்டறிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர். வைடூரியம் ஷார்டுகை, கர்னீலியன் லோத்தல், செம்புனா ராஜஸ்தான். சரிங்களா? கூற்றுகளை ஆராய்க. இந்தியாவில் வரலாற்றுக்கு முந்தைய கால பண்பாடு நிலவிய இடங்களில் இருந்ததற்கான சான்று கிடைத்துள்ளது. இந்தியாவில் வரலாற்றுக்கு முந்தைய கால பண்பாடு நிலவிய இடங்கள் இடங்களில் இருந்ததுக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஓகே. பிம்பெட்கா, பாட்னே ஆகிய இடங்களில் தீக்கோழி முட்டை ஓடுகள் கிடைத்துள்ளன. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரிதான். சரிங்களா? பிம்பெட்கா, பாட்னே ஆகிய இடங்களில் தீக்கோழி முட்டை ஓடுகள் கிடைத்துள்ளன.
அடுத்த வினா பாருங்க. டேஷ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் அரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. கியூரிஃபார்ம் கல்வெட்டு. சரிங்களா? கியூரிஃபார்ம் கல்வெட்டு தான் மெசபடோமியாவுக்கும் அரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்பை குறிப்பிடுகிறது. அடுத்த வினா பாருங்க. அரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது எது? வேளாண்மை. அரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது என்ன? வேளாண்மை. ஜென்ட் அவேஸ்தா என்பது எந்த மதத்தை சார்ந்த நூலாகும்? ஜொராஸ்ட்ரியம். ஜெண்ட் அவேஸ்தா என்பது எந்த மதத்தை சார்ந்த நூலாகும்? ஜொராஸ்ட்ரியம். உலகின் மிக தொன்மையான அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? மிக முக்கியமானதுப்பா, மெசபடோமியா. உலகின் மிக தொன்மையான அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? மெசபடோமியா. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் முதன் முதலில் அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டவர் யார்? ஆண்ட்ரூ ஜாகர். மிக முக்கியமானதுப்பா. ஆதிச்சநல்லூரில் முதன் முதலில் அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஆண்ட்ரூ ஜாகர். ஆதிச்சநல்லூரில் முதன் முதலில் ஆண்ட்ரூ ஜாகர் எந்த ஆண்டு அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டார் அப்படின்னு கேட்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? ரிக்வேத காலத்தில் பெண்கள் யாகங்களிலும் சடங்குகளிலும் கலந்து கொண்டனர். பின் வருவனவற்றுள் தவறான கூற்றை காண்க. ரிக்வேத காலத்தில் பெண்கள் யாகங்களிலும் சடங்குகளிலும் கலந்து கொண்டனர். இது சரிதான். முன்வேத காலத்தில் அரசர்கள் மக்கள் பிரதிநிதி மன்றங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்தியாவில் வேத காலத்திற்கான சிறந்த சான்று ரிக், யஜூர், சமண, அதர்வன ஆகிய வேத நூல்கள். இந்தியாவில் செம்பு பயன்பாட்டினை ஆரியர்கள் தான் அறிமுகம் செய்தனர். இதுதான் தவறு. சரிங்களா? இந்தியாவில் செம்பு பயன்பாட்டினை ஆரியர்கள் தான் அறிமுகம் செய்தனர் என்பது தவறானது. சரிங்களா? சரிங்களா? பையம்பள்ளி எது? புதிய கற்கால பகுதிகள் கண்டறியப்பட்ட பகுதி. இது எங்கே, எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? வேலூர் மாவட்டம். டேஷ் என்ற இனத்தின் மரபணு மனித இனத்துடன் தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஒத்துப்போட்டுள்ளது அப்படின்னா சிம்பன்சி. சிம்பன்சி குரங்கு இனம் தான் மனித இனத்துடன் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஒத்துப்போகும். சரிங்களா? கியூரிபாம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு எந்த பகுதியை குறிக்கிறது? சிந்து. மெலுகா அப்படின்னா சிந்து என்பது பொருள். சரிங்களா? கியூரிபாம் மொழியில் மெலுகா அப்படின்னா சிந்து என்பது பொருள். மனிதர்கள் முதன் முதலில் அறிவியல் கண்டுபிடிப்பு, அதாவது மனிதர்களால் கண்டறியப்பட்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு என்னது? சக்கரம். சரிங்களா? மனிதர்கள் முதன் முதலில் அறிவியல் கண்டுபிடிப்பு என்னது? சக்கரம். ஹரப்பாவில் மாடுகள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. என்னன்னு சொல்லியிருக்கோம்? ஜெபு அப்படின்னா செபுன்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஹரப்பாவில் மாடுகள் செபு என அழைக்கப்பட்டது. சிந்துவெளி மக்கள் வழிபட்ட மரம் அரச மரம். சிந்துவெளி மக்கள் வழிபட்ட மரம் என்ன? அரச மரம். பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. புகார் துறைமுக நகரம், தொண்டி கோவில் நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். பொருந்தாதது என்ன? தொண்டி என்பது கோவில் நகரம் என்பது பொருந்தாதது. சரியா? கோவில் நகரம் என்ன? காஞ்சிபுரம். கோவில் நகரம் என்ன? காஞ்சிபுரம். சரிங்களா? அப்போ தவறான இணை என்ன? B option.
சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற சொற்தொடர் முண்டக உபநிடதம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் முகலாய இளவரசரான தராசுகோ உபநிடதங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார். சரிங்களா? கூற்று இரண்டும் சரிதான்ப்பா. என்ன பாருங்க, எந்த நதிக்கரையில் பூம்புகார் அமைந்துள்ளது? காவேரி நதிக்கரையில். பூம்புகார் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? காவேரி நதிக்கரையில். வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? ஆறில் ஒரு பங்கு. என்னன்னு சொல்லுவாங்க? பாலி வரின்னு சொல்லுவாங்க. சொல்லியிருக்கோம்ல, ஆறில் ஒரு பங்கு பாலி வரி வசூலிக்கப்படுகிறது. வேதகாலம் சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? ஒரு கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம். குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது. தந்தையின் சொத்துக்களில் மகள் மரபுரிமையாக பெற்றான். உடன்கட்டை ஏறுதல் தெரியாது. வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது தவறானது அப்படின்னு. குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது அப்படி என்பது தவறானது. குழந்தை திருமணம் வேத காலத்தில் கிடையாது. சரிங்களா? அரப்பா நாகரிக காலம் டேஷ் கால நாகரிகம் செம்பு காலம். அரப்பா நாகரிகம் வந்து என்னன்னு சொல்லுவாங்க? செம்பு கால நாகரிகம். எந்த காலகட்டம் அப்படின்னா புதிய கற்காலம்ப்பா. எந்த நாகரிகம்? அரப்பா நாகரிகம் டேஷ் கால நாகரிக கால செம்பு கால நாகரிகம். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பு பெயர் என்ன? சங்கீதைகள். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பு பெயர் என்ன? சங்கீதைகள். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்று அறிஞர் யுவான் சுவாங். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்று ஆசிரியர் யார்? Yuan Chwang. Megasthenes, Fahien இவங்க எல்லாருமே வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படித்தாங்க. சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த ஆசிரியர்கள் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இவை அனைத்தும் நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? ஆனால் நமக்கான வினா எப்படி அமைஞ்சிருக்கு? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்று ஆசிரியர் அப்படின்னு கேட்டிருக்கிறதால யுவான் சுவாங். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை எது? வேட்டையாடுதல். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை எது? வேட்டையாடுதல். சரிங்களா? அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ ஆகிய நகரங்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை கண்டறிந்தவர் ஜான் ஜான் மார்ஷல். கேட்கலாம், அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ ஆகிய நகரங்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை கண்டறிந்தவர் யாரு? John Marshall. சரிங்களா? அடுத்த வேணா பாரு, the search for the India's last emperor என்ற அசோகர் குறித்த வரலாற்று நூலினை வெளியிட்டவர் யார்? Charles Allen. The search for the India's last emperor என்ற அசோகர் குறித்த வரலாற்று நூலினை வெளியிட்டவர் யார்? Charles Allen. தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் மற்றும் கண்டெடுக்கப்பட்ட இடங்களை சரியாக பொருத்தவும். கீழ்வலை அப்படின்னா விழுப்புரம்பா. கீழ்வலை விழுப்புரம். உசிலம்பட்டி மதுரை. குமுதிபதி, குமுதிபதி எங்கே இருக்கு? கோவை.
அப்போ பொறிவரை நீலகிரி, பொறிவரை நீலகிரி. அப்போ நமக்கான விடை என்ன? நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரிங்களா? அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் உள்ளன? இருபத்தி நான்கு. அசோகர் சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் உள்ளன? இருபத்தி நான்கு. கூற்றுகளை ஆராயவும். வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் விசாரித்தல் மூலம் கற்றல் என்பதாகும். இரண்டும் சரி. சரிங்களா? பெருங்கற்காலத்தில் மக்கள் எந்த உலோகத்தினை பயன்படுத்தினர்? செம்பு. பெருங்கற்காலத்தில் மக்கள் எந்த உலோகத்தினை பயன்படுத்தினர்? செம்பு. கிரேக்க வரலாற்றாளர் ஹீரோடோட்டஸ் டேஸ் நை நைல் நதியின் நன்கொடை என குறிப்பிடுகிறார். எகிப்து. சரிங்களா? எகிப்து என்பது நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? மெசபடோமியா டைகிரிஸ் நதியின் நன்கொடை, சீனா மஞ்சள் நதியின் நன்கொடை. சரிங்களா? கன்பூசியஸ் என்ற புகழ்பெற்ற தத்துவ ஞானி எந்த நாட்டை சார்ந்தவர்? சீனா. கன்பூசியஸ் என்ற புகழ்பெற்ற தத்துவ ஞானி எந்த நாட்டை சார்ந்தவர்? சீனா. Thank you to all.